வெற்றிவேல் வீரவேல். நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாமே மாறி மாறி வருங்க. ஆனா மாறாதது ஒன்னே ஒண்ணு என்ன, இந்த முருகர் பக்தர்களுக்கே முருகர் கண்டிப்பா நம்மளை பாத்துக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் என்னைக்குமே மாறாதுங்க. நம்ம வாழ்க்கையில எந்த இன்னல்கள் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அவருடைய திருவடிகளை மட்டும் இறுக்கி பிடிச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம முருகர் நம்மளை தூக்கி விடுவாரு அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? சோ அவருடைய திருவடிகளை நம்ம இறுக்கி பிடிக்க என்ன பண்ணணும்? அதுதான் நம்மளோட அகப்பயணங்கள்ல இன்னைக்கு நம்ம ஆறாவது பாடலா கந்தர் அனுபூதியில நம்ம அருணகிரிநாதர் என்ன பாடியிருக்கார் தெரியுங்களா? திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாரண வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணே. அந்த பாடலோட எளிமையான விளக்கம் பார்க்கலாங்க. திணியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ அப்படின்னா என்னங்க, நம்மளுடைய மனசு எப்படி இருக்கு? ரொம்ப கெட்டியா மிகவும் கடுமையான கல்லு மாதிரி இருக்கு நம்ம மனசு. கல்லு மாதிரி இருக்க மனசுல தாமரை மலருமா? நீங்களே சொல்லுங்க. தாமரை பூக்கள் எங்க மலரும்? சேற்று மாதிரி இருக்க இடத்துலதான் தாமரை மலரும். ஆனா நம்ம மனசு எப்படி இருக்குது? கல்லு போல இருக்கு. அப்படிப்பட்ட மனசுல நம்மளுடைய முருகரோட திருவடி எப்படி அழகு நிறைந்த தாமரை பூ போல இருக்க திருவடி மலருமா? அப்படி மலர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கல்லு மாதிரி இருக்க மனசை கொல கொலன்னு சேற்று மாதிரி ஆக்குனாதான் தாமரை மலரும். இப்படின்னு யார்கிட்ட கேக்குறோம் நம்ம? பனியாரென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. நம்மளோட வள்ளியின் காதலன் யாரு? நம்மளுடைய முருகப்பெருமான். சோ அப்படிப்பட்ட நம்மளுடைய முருகப்பெருமான் கிட்ட நம்ம என்ன கேக்குறோம்? கல்லு மாதிரி இருக்க மனச கொஞ்சமாச்சு உருக்கி தாங்க முருகரே. அப்படி கல்லா மனசு இல்லைனாதான் நம்மளுடைய அழகான தாமரை மலர் போல நம்மளுடைய முருகரோட திருவடி நம்மளுடைய மனசுல மலரும். அப்படி மலர்ந்தால் போதுங்க. அவருடைய தாமரை மலர் போல பாதங்களை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம்னா மட்டும் போதும், நம்ம முருகர் கண்டிப்பா நம்மளை பாத்துக்குவார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு ஐயமும் இல்லை. வள்ளியின் காதலனே உனது திருவடி என் மனதில் மலருமோ?
திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாரண வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.